அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் பிரான்ஸில் குறைந்த சம்பளத்துக்கு வேலைக்கால வச்சிருந்து கைதான விடயம் சம்பந்தமாகத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்கள். பிரான்ஸில் அண்மை காலமாக அத்தனை தொழில் நிறுவனங்களும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் போலீசாராலும் சுங்க திணைக்களத்தாலும் அதே மாதிரி இந்த விசா பரிசோதனைக்காரராலும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக பரிசோதனைக்குள்ளாகின்ற விடயங்கள் இடம்பெற்று கொண்டு வருகிறது. குறிப்பாக எங்களுடைய தமிழர்களுடைய பல்பொருள் அங்காடிகள், தமிழருடைய சிறிய கடைகள், அதே மாதிரி தமிழர்களுடைய கராஜிகள் அல்லது தமிழருடைய தொழில் நிறுவனங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக பரிசோதனைக்கு உள்ளாக்கப்படுகிறது. என்ன காரணம் என்று சொன்னால் எங்களுடைய தமிழர்களுடைய தமிழ் நிறுவனங்களில் வேலைக்கு அல்லது பணிக்கு அமர்த்தப்பட்டிருக்கின்ற எங்களுடைய தமிழ் சகோதரர்கள், விசா இல்லாத சகோதரர்கள் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அடிமைகளாக நடத்தப்படுவதாகவும் குறைந்த சம்பளத்தில் வேலைக்கு வச்சிருப்பதாகவும் தொடர்ச்சியாக கிடைக்கப்படுகின்ற புகாரின் அடிப்படையில் வந்து தொடர்ச்சியான பரிசோதனைகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. தொடர்ச்சியாக இந்த 93 டிபார்ட்மெண்ட் பகுதி, அதே மாதிரி 94 டிபார்ட்மெண்ட் பகுதி, பரிசை அண்டிய பகுதிகள் அல்லது அதனை பரிசை அண்டிய வெளி மாவட்டங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுகின்ற விஷயம் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. எவ்வளவு பரிசோதனை இடம்பெற்றாலும் எங்களுடைய தமிழர்கள் ஒரு சிலர் வந்து தொடர்ச்சியாக இப்படியான கள்ள வேலைகள் அல்லது வந்து குறைந்த சம்பளங்களில் வேலைக்காக்களை வைத்திருப்பது, அடிமைகளாக நடத்துவது, இப்படியான சம்பவங்கள் இடம்பெறுவதாக தொடர்ச்சியாக செய்திகள் வெளியாகி கொண்டே தான் இருக்கின்றன. அதில் எங்களுடைய தமிழர்களுடைய நிறுவனங்கள் அதுக்குள்ளே வந்து வருகிறது அப்படின்ற பொழுது மிக கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. அண்மையில் ரான்சி பகுதியில் இடம்பெற்ற ஒரு பரிசோதனையில் வந்து பார்த்திங்க சொன்னால் ஒரு குறிப்பிட்ட ஒரு தொழிலாளியை 13 மணித்தியாலங்கள் வேலைக்கு அமர்த்தியதாகவும், 13 மணித்தியாலங்கள் 6 நாட்கள் வேலைக்கு அமர்த்தியதாகவும், அவருக்கு மாதாந்தம் வந்து 250 யூரோ சம்பளம் கொடுத்ததாகவும் ஒரு தொழில் நிறுவனம் ஒன்று போலீசாரினால் வந்து சீல் வைக்கப்பட்டு மூடப்பட்டிருக்கிறது. இதற்கான காரணம் என்னென்று சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால், குறிப்பிட்ட அந்த சகோதரனுக்கு வந்து வேலை கொடுத்த முதலாளி விசா இல்லை என்கின்ற காரணத்துக்காக அவரை வந்து அடிமையாக அந்த தொழில் நிறுவனத்தில் நடத்தியதாகவும், அது மட்டும் இல்லாமல் குறைந்த சம்பளத்துக்குள் வைத்திருந்ததாகவும் குறிப்பிட்ட நபர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த விசாரணைக்கு பின்னர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் குறிப்பிட்ட தொழில் நிறுவனம் வந்து மூடப்பட்டிருக்கிறது, காலவரையறையின்றி மூடப்பட்டிருக்கிறது. இந்த நிறுவனம் போலீசாரினுடைய விசாரணைகள் முடிந்து குறிப்பிட்ட தொழிலாளிக்கான உரிய வேதனங்கள் வழங்கப்பட்டதுக்கு அப்புறமாக நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகளுக்கு பின்னர் இந்த தொழில் நிறுவனம் துறப்பதா இல்லையா அப்படின்ற முடிவுகளுக்குள் வரும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இங்கே செய்திகளாக காணக்கூடியதாக இருக்கிறது ஊடகங்களில். உண்மையில் கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. 250 யூரோ 13 மணித்தியாலம் 6 நாட்கள் வேலைக்கு போன அந்த சகோதரனை பற்றி இதில் நாங்கள் குறை சொல்வதா அல்லது வந்து அந்த வேலைக்கு வச்சிருந்த முதலாளியை குறை சொல்வதான்னு தெரியவில்லை. குறிப்பிட்ட அந்த வேலைக்கு நின்ற சகோதரனை வந்து துன்புறுத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட வேலைக்கு நின்ற தொழிலாளி மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பதாகவும் செய்திகள் ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்றன. உண்மையில் இந்த விஷயங்கள் கவலைக்கு உரிய விஷயமாக இருக்கிறது. இதோட வந்து இன்னொரு விஷயத்தை வந்து நான் உங்களை பகிர்ந்து கொள்கிறேன். எங்களுடைய தமிழர்களினுடைய பல்பொருள் நிறுவனங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக சுங்க திணைக்களம் அல்லது வந்து துவான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக வந்து அதிரடி சோதனைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிகரெட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றில் ஸ்பெயினுடைய சிகரெட்டாக இருக்கும் அல்லது பெல்ஜியத்தினுடைய சிகரெட்டாக இருக்கும். இதனை விற்பனை செய்கின்ற தொழில் நிறுவனங்களிடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பொருட்களை கைப்பற்றுவது மட்டும் இல்லாமல் அந்த பொருட்கள் பிரான்ஸில் வந்து விற்பனை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சட்டத்தினில் இருந்தாலும் எங்களுடைய ஒரு சில தமிழ் நிறுவனங்கள் இந்த பொருட்களை விற்பனை செய்வதனால அந்த பொருட்களை தேடி அளிக்கின்ற வேலைகளில் வந்து பிரான்சினுடைய போலீசாரும் அதே மாதிரி துவானும் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற விடயங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதில் இன்னும் ஒரு விஷயம், இந்த சிகரெட்டோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மதுபானங்கள் வந்து பார்த்திங்கன்னா வேறொரு நாடுகளிலிருந்து வருகிற மதுபானங்கள் விலை குறைவாக பிரான்சில் இருக்கின்ற கடைகளில் விற்கப்படுவதால் அவற்றையும் தேடி தேடி ஒவ்வொரு போத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்கள் சில கடைகளில் வந்து எங்கள் தமிழ் முதலாளிகள் என்ன செய்வாங்கன்னா முன்னுக்கு இருக்கிறது வந்து இங்கே பிரான்சினுடைய சட்டப்படி விற்கப்படுகிற பொருளாக இருக்கும். ஆனால் அதுக்கு பின்னால் வைக்கிற பொருட்கள் வந்து வேறு நாட்டினுடையதாக இருக்கும். அதை வந்து இப்போ துவான் வந்து என்னென்னு சொன்னால் அவங்க வந்து அந்த விஷயங்களை யாரோ சொல்லி கொடுத்தார்களா காட்டி கொடுத்தார்களா தெரியவில்லை. முன்னுக்கு இருக்கிற போத்தல்களை விட்டு பின்னுக்கு இருக்கிற போத்தல்கள், அது மட்டும் இல்லாமல் அங்கங்கே இருக்கின்ற சொப்பிங் பேக்குகள், அதுகள் எல்லாவற்றையுமே எடுத்தெடுத்து பரிசோதிக்கின்ற விஷயங்களும் வந்து கண்ணூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. இல்லை மிக கவலைக்குரிய ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால் அந்த பொருட்களை வந்து அதுக்கு உரிய எவ்வளோ தண்ட பணமோ அல்லது எந்த வரி பணமோ அதனை வந்து அடித்தா பரவாயில்லை. ஆனால் அந்த பொருட்களை அழிக்கின்ற ஒரு விஷயம் வந்து கவலைக்குரிய ஒரு விஷயம். என்ன சொன்னால் எங்களுடைய தமிழர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் கஷ்டப்பட்டு அதுக்கு முதல் போடுகின்ற பொழுது அது சிறிய அமௌண்ட்டோ பெரிய அமௌண்ட்டோ கஷ்டப்பட்டு சேர்க்கின்ற காசு தான். அந்த சட்டவிரோத பொருட்களை இங்கே விற்க முடியாது அப்படி என்று சொல்லி அதனை அழிக்கின்ற பொழுது மிகவும் கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. அதே மாதிரி இந்த கெனிக்கன் பொருட்களாக இருக்கலாம், இல்லை வேறு வேறு இதர பொருட்கள், அதாவது வந்து பிரான்ஸில் தடை செய்யப்பட்ட பொருட்கள் எப்படியாவது வேறு நாடுகளில் இருந்து பிரான்ஸுக்குள்ளே வந்ததுக்கு அப்புறமாக அந்த பொருட்களை விற்பனை செய்கின்ற பொழுது அவற்றை தேடி தேடி இந்த துவான் அவங்க வந்து அதாவது சுங்கத்திரை திணைக்களம், அதே மாதிரி இந்த மதுவரி திணைக்களம் எல்லாருமே சேர்ந்து இதனை வந்து அழிக்கின்ற விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்குது. இதில் இன்னும் குறிப்பாக எங்களுடைய தமிழர்களுடைய நிறுவனங்கள் குறிவைப்பதற்கு காரணம் இன்னொருவர்கள் காட்டி கொடுக்கின்ற விஷயங்கள், அந்த இன்னொருவர் சொல்லிக் கொடுக்கின்ற விஷயங்கள், அதன் அடிப்படையில் தான் எங்களுடைய தமிழர்களுடைய நிறுவனங்கள் குறிப்பாக சுங்க திணைக்களத்தால் வந்து பரிசோதனைக்கு ஆளாகப்படுகிறது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், எங்களுடைய விசா இல்லாத சகோதரர்கள் நீங்கள் எங்கேயாவது பணியாற்றி கொண்டிருப்பீங்க. குறிப்பாக எங்கள் தமிழர்களுடைய நிறுவனங்களில் கூடுதலாக இப்போ எல்லாருமே விசா இருந்தால் தான் வேலையை கூப்பிடுவார்கள். அப்படி இருந்தும் எங்கேயாவது உறவினர்கள் கடைகளில், சொந்தக்காரர்கள் கடைகளில், யாராவது தெரிஞ்சவங்களோட கடைகளில் விசா இல்லாமல் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், முடிஞ்சவரை நீங்கள் பதிஞ்சு போட்டு நில்லுங்க. பதிஞ்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் நல்ல, உங்களை வேலைக்கு வச்சுக்கிற முதலாளிக்கு நல்ல. நாளைக்கு உங்களுக்கு முதலாளி சம்பளம் தரல, அல்லது முதலாளி உங்களை துன்புறுத்துறார், அல்லது முதலாளி ஏதாவது உங்களை வந்து தவறான வழியில் உங்களை நடத்துகிறார் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து உடனடியாக வந்து திருமணலுக்கு போயிட்டோ அல்லது வந்து புரிதமுக்கு போயிட்டு நீங்கள் வழக்கு தாக்கல் செய்வது மட்டும் இல்லாமல் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும். நீங்கள் உங்களுடைய உழைப்புக்கான ஊதியத்தையும் எடுத்துக்கொள்ள முடியும். அதை வந்து கவனமாக இருங்க. அதே மாதிரி முதலாளிகள் வேலைக்கு வச்சிருக்கின்ற பொழுது அவர்கள் அநேகமாக 1 மணி நேரம் 2 மணி நேரம் வந்து பதிவார்கள். அதை வந்து நீங்கள் சொல்லுங்கள், எங்களுக்கு வந்து ஃபுல் டைம் பேசிட்டு, அதாவது வந்து 8 மணி நேரம் வேண்டாம், 8 மணி நேரம் எங்களுக்கு வந்து சம்பளத்தை வந்து டிக்ளேர் பண்ணி பதிஞ்சு தர சொல்லி சொல்லுங்கள். ஏன்னு சொன்னால் அவைகள் உங்களுக்கு என்றைக்குமே பாதுகாப்பாக இருக்குது. நான் அந்த ஏற்கனவே நடைபெற்ற இந்த சகோதரன், அதாவது வந்து ஒரு நாளைக்கு 9, 12, 10 மணி நேரங்க, 10, 12 மணி நேரங்கள் வேலை, 6 நாள் வேலை செய்கின்ற ஒரு சகோதரன் 250 ரூபா ஒரு முதலாளி கொடுத்து அவனை அடித்து விரட்டி வச்சிருக்கிறார் அப்படின்ற பட்சத்தில் ஒன்றில் அவருக்கு பிரான்சினுடைய சட்டத்திட்டங்கள் தெரியாமல் இருக்கலாம், அல்லது அவரை வந்து ஒரு சிறைச்சாலை வாழ்க்கைக்குள்ளே அவர் வச்சிருக்கலாம். இப்படியான நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதில் ஏதாவது ஒரு கட்டத்தில் சுங்க திணைக்களத்துக்கு யாராவது சொல்கின்ற பட்சத்தில் அல்லது வந்து கொண்ட்ரோலுக்கு யாராவது அடித்து சொன்னால் தான் அவங்க வந்து இதனை பரிசோதனைக்கு வேண்டாம், உடனே பரிசோதித்து கைது செய்யப்பட மாட்டார், அல்லது உடனே வந்து அந்த நிறுவனத்தை வந்து மூட மாட்டார். இதற்காக அவர்கள் கண்காணிப்பு கருவி, இல்லை கண்காணிப்பு கேமரா, அல்லது வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் அவங்களே அந்த ஏரியாவில் வந்து அந்த சுற்றுவட்டங்களுக்கெல்லாம் யார் வருகிறாங்க, யார் போகிறாங்க, எவ்வளோ நேரம் வேலை செய்கிறாங்க அப்படியான தகவல்கள்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா தான் குறிப்பிட்ட நிறுவனங்கள் மீது பாய்வது, அதாவது வந்து அவங்க போய் அங்கே அவர்களை கைது செய்வது அல்லது அந்த நிறுவனங்களை மூடுவது, முடக்குவது சம்பந்தமான முடிவெடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து இப்போ எங்களுடைய இலங்கைன்னு சொன்னால் ஆதாரங்கள் வந்து அழிக்கப்படும், அல்ல ஆதாரங்கள் இல்லாமல் ஏதாவது செய்து அந்த கேஸை வந்து மூடலாம். ஆனால் பிரான்ஸை பொறுத்தவரையில் அவர்கள் முழு ஆதாரங்களையும் சட்ட ரீதியாக எடுத்துக்கொண்டு தான் அந்த ஆதாரங்களின் அடிப்படையில் தான் அவங்க வந்து ஒரு நிறுவனங்களுக்குள்ள போயிட்டு நிறுவனத்தை மூடுவது அல்லது நிறுவனத்தில் வந்து பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுகிற விஷயங்கள் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரை எங்களுடைய விசா இல்லாத சகோதரர்கள், நீங்கள் என்ன விசா வச்சுருக்கிறீங்களோ, 3 மாத விசாவோ 6 மாத விசாவோ என்ன விசா வச்சுருக்கிறீங்களோ அதை கொடுத்து உங்களோட முதலாளிகிட்ட சொல்லுங்கள், பதிஞ்சு என்ன வேலைக்கு வச்சிருக்க சொல்லி. அதே மாதிரி முதலாளிகளும் நீங்கள் ஒருவரை வேலைக்கு நம்மளை இந்த விஷயம் தெரியும் எல்லாருக்கும், நம்ம வேலைக்கு வச்சிருக்கின்ற போது கட்டாயம் பதிஞ்சு வச்சிருக்கணும். அவர்களுக்கான முழு ஊதியத்தை வழங்கி முழு சம்பளத்துக்கான பேசிட்டை போட்டு வச்சிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் அது பிரச்சனை இல்லை. ஏன்னு சொன்னால் பிரான்சினுடைய சட்டங்கள் அவ்வளவுக்கு இருக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அரசாங்கம் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு பணத்தை வந்து என்னென்ன வழிகளில் திரைசேரிக்கு எடுக்க முடியுமோ அந்த வகையில் திரைப்படத்தை எடுப்பதற்காக தான் இந்த முயற்சிகள். இதில் ஒரு காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பேர் விசா இல்லாமல் வேலை செய்து வாழ்க்கையில் முன்னேறியவர்கள். ஆனால் இப்பொழுது விசா இல்லாத சகோதரர்களை குறிவைப்பது, விசா இல்லாதவர்களை வேலைக்கு வச்சிருப்பவர்களை குறிவைக்கின்ற சம்பவங்கள் பிரான்ஸை பொறுத்தவரை அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த விஷயத்தை வந்து கவனத்தில் எடுங்க. என்ன சொன்னால் ஒரு பிரான்சி அப்படின்ற பொழுது 93வது டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள வந்து தொடர்ச்சியாக இந்த பரிசோதனைகள் பிரான்சி, பொபினி, பொண்டி, அதே மாதிரி லாக்குர்ன இந்த பகுதிகளில் தான் எங்களோட தமிழ் சகோதரர்கள், அதாவது இந்திய சகோதரர்கள் எல்லாருமே வேலை செய்கிறது அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. கட்டட தொழிலாளர்கள் இவர்கள் எல்லாமே வந்து தொடர்ச்சியாக குறிவைக்கப்படுகின்ற விஷயங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மேலே மிக மிக அவதானம். என்று சொன்னால் கைது செய்யப்படுவது பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து உங்களுடைய விசாவிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து எல்லா விஷயங்களுமே வந்து தடைப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச வரை மிக அவதானமாக இருங்க. மீண்டும் வேறொரு தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி.